ஒரு கடைக்கு மேலே போர்டு இருக்குது, போர்டில் இங்கிலீஷில் இருக்குது, ஹிந்தியில் இருக்குது எழுத்து. நான் ஹிந்தி அழிக்கிறேன்னு என்ன பண்ணுறான்? இந்தியை தார் வச்சு அழிக்கிறோம். நல்ல விஷயம், அழிங்க. கீழே தமிழ் இருக்கா? நீங்கள் தமிழை எழுதிட்டு அழி முதல்ல. என்ன சொல்ல வர்றாரு அதை ஆசிரியர்கள் அதை உணர்த்துறாங்களா? இதை விட பெரிய காரணம் பெரியதுன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய தனியார் பள்ளிக்கூடங்களில் நம்முடைய தாய்மொழி தமிழ் விருப்ப பாடமாக இருக்குது சார். ஒரு ஹிந்தி விருப்ப பாடமாக இருக்கலாம், தெலுங்கு விருப்ப பாடமாக இருக்கலாம், குஜராத்தி விருப்ப பாடமாக இருக்கலாம், மலையாளம் விருப்ப பாடமாக இருக்கலாம். தமிழ்நாட்டில் தமிழ் பள்ளிக்கூடத்தில் நம்முடைய தாய்மொழி தமிழ் எப்படி விருப்ப பாடமான்னு கேட்குற லிஸ்ட்டு வைக்கிறான் சார். விருப்ப பாடத்தில் இந்தியா, தெலுங்கா, தமிழ்நாட்டு. இதோட இது இப்படி இருந்துச்சுன்னா எப்படி திருக்குறள் வரும்? எப்படி திருவள்ளுவர் எனக்கு தெரியும்? எனக்கு இன்னைக்கு இத்தனை குறள் பண்ணுறீங்க, ஒளிடுறீங்க, படம் பிடிச்சி காட்டுறீங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு விஷுவல்லையும் நமக்கு அதில் அர்த்தம் தெரியுது. ஓகே, தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாத நாவினால் சுட்டவடு. அந்த திருக்குறளை போட்டு அதை படமாக காட்டும்போது நமக்கு புரியுது. வார்த்தையால் யாரும் காயப்படுத்திடக்கூடாது, அது காலங்காலமாக அவன் மனசில் வடுவாக இருக்கும். புரியுதுல்ல? நம்ம எங்கே பண்ணுறோம்? மார்க் மார்க் மார்க், மதிப்பெண். மதிப்பெண்ணுக்காக திருக்குறள் படித்தா விளங்காது. வாழ்க்கைக்காக படிக்கணும், நம்ம வாழ படிக்கணும். படிக்கிறோமா? படிக்க விடுறோமா? ஃபஸ்ட்டு அஞ்சாவது வரைக்கும் தமிழ் படித்தா போதும். வேலுமுருகனே இருக்குல்ல, அதுக்கு வேணாம். அஞ்சாவது வரைக்கும் படித்தா என்ன படிக்க முடியும்? ஆனா ஆவனா படி படிக்க முடியும், எழுத முடியும், காக்கா வடை சுட்ட கதை தெரியும், இதானே தெரியும், நாலு மாடு ஒற்றுமையாக இருக்குன்னு தெரியும். இலக்கியம் எப்படி தெரியும்? நாளைக்கு திருவள்ளுவர் பற்றி எப்படி தெரியும்? கம்பரை பற்றி எப்படி தெரியும்? கண்ணகியை பற்றி எப்படி தெரியும்? அது எப்படி அழிஞ்சு போகுதுங்க? இலக்கியம் அழிஞ்சு போகுது, வரலாறு அழிஞ்சு போகுது. என் வீரோட கட்டபொம்மன் எப்படி தெரியும்? வஉசி எப்படி தெரியும்? வரலாறு அழிஞ்சு போகுது. அஞ்சாவது வரைக்கும் படிச்சுட்டு போ, அப்புறம் படிச்சா படி படிக்கிற போனால் எப்படி இலக்கியம் தெரியும்? எல்லா தனி அரசு பள்ளிக்கூடம் இல்லை, தனியார் பள்ளிக்கூடம், தமிழ்நாட்டுக்கு எல்லைக்குள்ளே இருக்க எந்த பள்ளி, அது தேசிய கல்வி பள்ளிக்கூடம் இருக்கட்டும், எல்லா பள்ளியிலும் கட்டாய பாடமாக தமிழ் இருக்கணும்.
அவங்க அஞ்சாவதுல தமிழில் பாஸ் ஆனால் தான் அவனை ஆறாவதுக்கு அனுப்பணும். பத்தாவதுல தமிழில் மதிப்பெண் எடுத்தால் தான் அவன் ப்ளஸ் ஒனுக்கு அனுப்பணும். ப்ளஸ் டூவில் தமிழ்லையும் பாஸ் ஆனால் தான் அவன் காலேஜுக்கு போகணும். படி தமிழ் படித்தா அப்படி படிக்கட்டு போனால் நீ தமிழ்நாடு இருந்தால் இருந்தால் வெளியே போய் அவனை விளையாட்டு விரட்டி விட்டு தான். என் தமிழை அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. தமிழ் அழியும் போது உலக பொதுமுறை உலக பொதுமுறை சொல்கிறோம்னே, தமிழ்நாட்டில் பொதுமுறை இல்லையே, தமிழ்நாட்டிலே திருக்குறள் பொதுமுறை இல்லையே. இன்னைக்கு ஒரு ஒரு பத்து வயசு பையனை பிடிச்சி கேளுங்க, அவனுக்கு தமிழ் பேசுகிறான், அண்ணன் தமிழ் பேசுகிறான். இங்கே வாடா, உன் பேர்? என் பேர் கதிரேசன், உங்கள் அப்பா பேர் முருகேசன், எந்த ஊர்? இந்த ஊர் எல்லாம் தமிழ் பதில் சொல்கிறான். இங்கே வா, உங்கள் அப்பா பேரை எழுது, எழுத தெரியாது. இந்தா இது என்ன திருக்குறள் இருக்குல்ல, இது படிக்க சொல்லுங்கள், படிக்க தெரியாது. தமிழ்நாட்டில் இன்னைக்கு அறுபது பர்சன்ட் பசங்களுக்கு படிக்க தெரில, எழுத தெரில, பேச தெரியுது. நரிக்குறவர் மொழி இருக்குல்லண்ணே, குறவர் மொழி, அவங்களுக்கு எழுத்து வடிவம் இல்லை, இல்லை இல்லை பேசுவாங்க, அவங்களுக்கு புரியும். அது இந்த நிலை தொடர்ந்தா இன்னும் ஐந்து ஐம்பது வருஷம் கழித்து நம்முடைய தமிழ் மொழி குறவர் மொழி மாதிரி எழுத்து வடிவம் போயிடும், அழிஞ்சு போயிடும். இதுக்கு யார் பொறுப்பு? யார் பொறுப்பு? பிஜேபி ஆயா பிஜேபிங்கிறிய, தமிழ்நாட்டில் வாழ்றது யாரியா? அவர் மோடியா வந்து ஸ்கூல் நடத்திக்கிருக்காரு. தமிழகத்தில் திமுக ஆண்டாலும் சரி, அதிமுக ஆண்டாலும் சரி, நாளைக்கு காங்கிரஸ் ஆண்டாலும் சரி, பிஜேபி ஆண்டாலும் சரி, அவங்க தான் பொறுப்பு. யார் ஆண்டாலும் சரி. என்னுடைய தமிழ்நாட்டில் எந்த ஸ்கூல்லையாவது தமிழ் பாடம் இல்லை என்றால் அதுக்கு அரசு தான் பொறுப்பு. நீங்கள் இந்திய அழிப்போம், இந்திய அழிப்போம், இந்திய அழிப்போம்னா இந்தியா அழிக்கிறீங்க, ஒழிக்கிறீங்க, விட்டுருங்க. தமிழ் வாழ வைங்க, முதல்ல தமிழை வாழ வைங்க. போர்டு இருக்குது எங்கே, ஒரு கடைக்கு மேலே போர்டு இருக்குது, போர்டில் இங்கிலீஷில் இருக்குது, ஹிந்தியில் இருக்குது எழுத்து. நான் இந்தி அழிக்கிறேன்னு என்ன பண்ணுறான்? இந்தியை தார் வச்சு அழிக்கிறோம். நல்ல விஷயம், அழிங்க. கீழே தமிழ் இருக்கா? நீ தமிழை எழுதிட்டு அழி முதல்ல. போர்டில் தமிழை எழுதிட்டு அப்புறம் அழி. தமிழை இந்திய அழிச்சு அழிச்சு தமிழை வளர்க்குறதுக்கு என்ன என்ன நம்ம ஸ்டெப் எடுக்கிறோம்?
தமிழைப் படித்தால் என்ன பயன்னு இளைய சமுதாயம்.
வரணும். நான் என்ன சார் சுருக்கம் சொல்கிறேன். முதல்ல ப பள்ளிக்கூடங்களில் நீதி போதனை வகுப்புன்னு இருந்துச்சா? இன்னைக்கு குடிக்கிறான் சொல்கிறோம்ல, தம்முடிக்கிறான்ல, கஞ்சி அடிக்கிறான்னு சொல்கிறோம்ல, நாடு நாசம் போச்சும்ல. என்ன காரணம்? அன்னைக்கு பள்ளிக்கூடங்களில் வாரத்துக்கு ஒரு நீதி போதனை கிளாஸ் இருந்துச்சு. இன்னைக்கு இருக்கா? ஏன் தூக்குனாங்க? அது வைக்கணும். அது நீதி போதனை கிளாஸ் வேணும். அந்த நீதி போதனை வகுப்புல தான் அந்த நீதி போதனை வகுப்பில் தான் திருக்குறள் திருக்குறள் சொல்லி அதுக்கு விளக்கம் சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கணும். திருக்குறளை புரிய வைக்கணும். முதல்ல படிக்க வைக்கக்கூடாது, புரிய வைக்கணும். திருக்குறள் படிக்க வைக்கிறது வேற, புரிய வைக்கிறது வேற. நம்ம படிக்க வைக்கிறோம், புரிய வைக்க மாட்டேங்கிறோம். என்னோடய வேண்டல் என்னென்னா, இப்போ வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் நிறையா வந்துச்சுண்ணே. இன்றைக்கி வந்து டிவி இல்லாத வீடு இருக்கா? செல்ஃபோனில் உலகமே இருக்குது. அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டரை ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரை பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் பாரு, மொத்தமே அவன்கிட்ட ஒரு ஐம்பது ஓட இருக்குண்ணே. இன்றைக்கி செல்ஃபோனில் ஐயாயிரம் ஓட இருக்குண்ணே. இன்றைக்கி விஷுவல் தான். இன்றைக்கி பசங்க எல்லாம் படம் பார்க்குது, டி யூடியூப்பில் எதுனா உடனே பார்க்குதுங்க. இப்படி இருக்கும்போது பள்ளிக்கூடங்களில் இந்த விஷுவல் காட்டணும். நீதி போதனை கிளாஸ் மாதிரி வச்சு வா வாரத்துக்கு ஒரு விட ஒவ்வொரு கிளாஸ்லேயும் அவங்களுக்கு விஷுவலாக நல்ல விஷயங்களை காட்டணும். அந்த நல்ல விஷயத்தில் இன்னைக்கு எடுக்கிறாருல வடிவேல் சிவா, இந்த திருக்குறள் ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு விளக்கம் சொல்கிறாருல, இது விஷுவலில் போட்டு காட்டணும். அப்போ விஷுவலாக பார்க்கும்போது அவனுக்கு பதியும். பசுமரத்தாணி அஞ்சாவது வரைக்கும் நம்ம என்னென்ன சொல்கிறோமோ அது அன்றைக்கும் பதியும். அந்த அது விஷுவல் நீதி போதனை கிளாஸ் மாதிரி திருப்பி வரணும் சார். நல்லது சொல்கிறதுக்கு எதுக்கு தயங்குறோம்? இது வரணும். அதில் இந்த விஷுவலை போடுங்க. அதுக்கான ஏற்பாடுகள் வேலுமுருகண்ணே இதை பண்ணுங்கண்ணே. நீதி போதனை கிளாஸை திருப்பி கொண்டு வருவீங்க.
பேர் சினிமாவில் எடுத்து தயாரிப்பாக எந்த அளவுக்கு வந்துருக்காங்கன்னு. ஆனால் இதுக்கெல்லாம் இந்த சிறு பட தயாரிப்பாளரும் சரி பெரிய படம் சரி எம்எல்ஏ வந்து முதல்வர்கிட்ட சொல்லணும். காரணம் என்னன்னு கேட்டால் சினிமா இருக்கிற அத்தனை தயாரிப்பாளருமே நொடிச்சு போயிட்டாங்க. இது அண்ணன் ராஜன் நல்லாவே தெரியும், சார் பேர சாருக்கு தெரியும். ஏன்னா படம் எடுக்க எல்லாரும் ஆர்வத்தோடு சென்னைக்கு வர்றாங்க. வந்து படத்தை எடுக்கும்போது எல்லாம் நல்லபடியாக எடுக்கணும் அப்படின்னு வரும்போது இங்கே சில ஒரு சில விஷ கிருமிகள்லாம் கூட சில பேர் இருக்காங்க, அதையும் அப்படி சொல்லலாம். அதெல்லாம் இருந்து அந்த தயாரிப்பாளர் வாழ்வதை ரொம்ப மோசமாகி தான் ஒவ்வொரு நாளும் நானும் ராஜனா தனியாக உட்காந்து பேசுவோம், என்ன ஏன் இவ்வளோ படம் எடுக்கிறாங்க, இவ்வளோ பேர் செலவு பண்ண இவ்வளோ படம் ஓடாமல் இருக்குன்னு. அதனால தமிழக அரசிட்ட எங்களுடைய விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா பிரபாராஜா வந்து மானியத்தை கண்டி கம்பல்சரியாக கலைஞருக்கு அப்புறம் இது வரைக்கும் யாருமே கலைஞர் ஒழுங்காக கொடுக்கவே இல்லை. அதனால் இப்போ இருக்கிற முதல்வர் அவருடைய பையன் மாண்புமிகு முதல்வர் தளபதி ஐயா இருக்காங்க. அதனால் எங்களுடைய விருகம்பாக்கம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தான் கேட்ட உடனே குரல் கொடுப்பாரு, ஃபோன் பண்ண உடனே எடுத்து பேசுவார். அதனால தான் நான் சீக்கிரம் பேசணும் வந்தேன். அதனால் எம்எல்ஏ அவர்கள் வந்து சென்சார் பண்ண உடனேயே சிறுபட தயாரிப்பாளர்கள்லாம் மானியத்தை உடனே கொடுக்கணும். நீங்கள் அந்த ஒரு பொதுக்குழு கூட்டுறது, அதுக்கு ஒரு மீ இது பண்ணுறது, படத்தை பார்க்குறது, அதுக்கு ஒரு ஜீவோ போடுறதெல்லாம் இல்லாமல் சென்சார் பண்ணி தயாரிப்பாளர்லாம் இது பண்ணிட்டாங்கன்னா அந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் கர்நாடகாலாம் அப்படி கொடுக்குறாங்க. அதேமாரி முதல முதலமைச்சர்கிட்ட எங்களுடைய விருகம்பாக்கம் சட்டமன்ற எம்எல்ஏ பிரபாராஜா ஒரு கோரிக்கை வச்சு துணை முதல்வர் சினிமாவில் இருக்கிறதுனால நீங்கள் சொன்னால் கண்டிப்பாக கேட்பாங்க. காரணம் என்ன, திமுகவுடைய நீங்கள் மாவட்ட இளைஞரணி செயலாளர், இன்னொன்று என்னென்னா ஆளுங்கட்சி, நீங்கள் சொன்னால் சிஎம் செய்வாங்க, துணை முதல்வர் கேட்பாங்க, அமைச்சர்லாம் கேட்பாங்க. தயவு செய்து இந்த சிறுபட தயாரிப்பாளர் சினிமா துறைக்கு ஒரு நல்ல காலத்தை நீங்கள் உருவாக்கி கொடுன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். வந்த வந்த அனைவருக்கும் நன்றியை சொல்லி மீண்டும் ஒரு முறை பிரகாஷ் பேசுபவர்கள் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே கோரிக்கை வைக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.